இந்த அருமையான நாட்டுக்கோழி குழம்பு எப்படி செய்யலான்னு இந்த வீடியோவில் பார்ப்போம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போவோம்.
ஃபஸ்ட்டு சிக்கனுக்கு தேவையான இஞ்சி பூண்டு நசுக்கிக்குவோம். இஞ்சி பூண்டு அரைச்சாச்சு. வெங்காயம் வந்து நசுக்க போகிறாங்க. இது எதுக்குமா நசுக்கிறீங்க வெங்காயத்தை?
இது டேஸ்ட்டு. நசுக்கி போட்டால் அது ஒரு டேஸ்ட்.
இப்படி நசுக்கி போட்டால் அது ஒரு டேஸ்ட் கொடுக்குமா?
இதாண்டி.
என்னது?
இதான் இயற்கைங்க. கோழி வந்துட்டு ஒரு குஞ்சு. ஏய் பொடியிட்டு.
வெங்காயத்தை திங்க வந்துட்டு. கோழி குஞ்சுகளுக்கு வெங்காயம்னா ரொம்ப ரொம்ப பிடிக்கும்ல.
ம் தா. என்ன?
இன்னைக்கு நம்ம நாட்டுக்கோழி குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படின்னு பார்ப்போம்.
எண்ணெய் முன்னாடியே ஊற்றியாச்சு.
மழை நல்லா ஜோன்னு பெஞ்சிக்கிட்டு இருக்கு. மொத பட்டை கிராம்பு, இந்த பட்டை கிராம்பு, சீரகம், அப்புறம் வெங்காயம், அம்மியில் நசுக்கி வச்ச வெங்காயம்,
வெங்காயத்தை போட்ட பிறகு வெங்காயத்தை நல்லா வதக்கணும். வதக்கின பிறகு கருவேப்பிலை போடலாம். கருவேப்பிலை போட்டு இன்னும் கொஞ்சம் நல்லா வதக்கணும்.
இப்போ இஞ்சி பூண்டு,
இஞ்சி பூண்டு விழுது.
இந்த வாசனை கம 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 கமன்னு இருக்கும். அப்படியே நம்ம கூட்டிட்டு போகும் இந்த வாசனை. எங்கெல்லாம் போயிட்டு இருக்கப்போ ஒரு மாதிரி இஞ்சி பூண்டு வதக்குனாங்களே போதும், அவங்க வீட்டில் இன்னைக்கு கறி குழம்புன்னு தெரிஞ்சிடும். அந்த வாசனை செம்மையா இருக்கும். ஆ செம்மையா இருக்கு இந்த வாசனை. இப்போ சிக்கனை போட்டுடலாம். இன்னும் அரை கிலோவா?
ஒரு கிலோ.
ம் செம்மையா இருக்கு வாசனை. மஞ்சத்தூள் கொஞ்சமா, சிக்கன் மசாலா போட்டிருக்காங்க. இப்போ இந்த தக்காளி கரைசலே சாந்து போடுறாங்க, குழம்பு சாந்து. அது நல்லா கரைசிக்கணும். அதில் குழம்புல ஊற்றிடலாம். வேக வச்சுக்க சிக்கனில் வந்து இந்த கரைசலை குழம்பு கரைசலை ஊற்றிடலாம். தேவையான அளவு உப்பு.
மூடி வச்சிடலாம். இப்போ இது ஒரு எத்தனை நிமிஷமா கொதிக்கணும்? இது
சாந்து உள்ள சாந்து உப்பு எல்லாம் கறியில் இறங்கணும். எத்தனை நாளைக்கு கொதிஞ்சா போதும்?
ம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷமா?
பத்து நிமிஷம் கொதிஞ்சா
பத்து நிமிஷம் கொதிஞ்சா அந்த உப்பு சாந்து எல்லாமே கறியில் இறங்கிடும். இப்போ கொதிஞ்சிட்டு, அதாவது சாந்து உப்பு எல்லாம் வந்து கறியில் வந்து கரெக்டாக சேர்ந்துருக்கும். நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிட்டு குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி இப்போ ஊற்றிருக்காங்க. இது கறியில் வந்து உப்பும் அந்த சாந்தும் ரெண்டுமே மிக்ஸ் ஆகிட்டு இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிருக்காங்க. குழம்புக்கு தேவையான அளவு.
கொதியட்டும்.
குழம்பு இப்போ நல்லா கொதிஞ்சிட்டு இருக்கு. ஆ வாயில எச்சு ஊறுதுமா. நல்லா வாடகை கம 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 கமன்னு வந்துட்டு இருக்கு. எப்படா சாப்பிடணும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். இப்போ தேங்காய் அரைச்ச தேங்காய் அதில் போடுறாங்க குழம்புல. நல்லா ஆவி ஆவி நல்லா வருது. சிக்கன் குழம்பு கொஞ்சம் கொஞ்சமாக தயாராகிட்டு இருக்கு.
சுவையான நாட்டுக்கோழி குழம்பு ரெடி.
ஃபைனலாக நாங்கள் சிக்கன் குழம்பு செஞ்சாச்சு. இப்போ நாங்கள் சாப்பிட போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you viewers.